வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசாணியம்மன் கோவில். கும்பாபிஷேகத்துக்கு முன்பு நாம் வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், இந்த கோயில் வந்து எவ்வளவு அழகாக நம்மளுக்கு காட்சி தருதுன்னு. அவ்வளவு வேலைப்பாடுகளெல்லாம் முடித்து நீட்டாக பாருங்கள், இப்போ எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். கோயில் பார்க்குறக்கே அற்புதமாக இருக்குதுங்க. பாருங்கள், இதான் கோவிலோட கோபுரம், முன் நுழைவாயில் கோபுரங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். இதாங்க மாசாணியம்மன் கோயில், பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை அருகில் உள்ள மாசாணியம்மன் கோயிலுங்க. இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு வழி அது கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி, பொள்ளாச்சியிலேருந்து ஆனைமலை, ஆனைமலையிலேருந்து கொஞ்சம் தூரம் போனோம்னா நடந்து போகிற தூரம் தாங்க மாசாணியம்மன் கோயில். பாருங்கள் மாசாணியம்மன் கோயிலோட வேலைப்பாடுகள், கோயில் இதை கோயிலுங்க. பாருங்கள் கோயில் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். உள்ளுக்குள்ளார பாருங்கள், ஜம்முன்னு இருக்குதுங்க கோயில். கோயில் உள்ள கர்ப்ப கிரகத்தை வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லைன்ட்டாங்க. அதனால் வந்துட்டு நாம் வீடியோ எடுக்க முடியலைங்க சாமியை. பாருங்கள் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள் கோயில். எங்களுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.